Hi, it's Thursday routine தான். தேர்ஸ்டே நம்ம என்றைக்குமே ஃப்ரைடே நாளைக்கு வரதுனால என்றைக்குமே டீப் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? அந்த டீப் க்ளீனிங் ஒர்க் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ டீப் க்ளீனிங் ஒர்க்கோட நாளைக்கு என்ன விசேஷம்னு சொல்லிடுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதோட நம்ம நாளைக்கு பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் வந்து முருகருக்கு மிகவும் உகந்த நாள். இந்த பங்குனி உத்திரத்தில் தான் முருகருக்கும் தெய்வயானிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் சிவன் பார்வதி, ராமன் சீதா இவங்களுக்கெல்லாம் இந்த பங்குனி உத்திரத்தில் தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த நாள் வந்து ரொம்பவே நல்ல நாள், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு நீங்கள் முருகருக்கு பூஜை செஞ்சுக்கலாம். விரதம் இருந்து முருகர் படமோ இல்லை வேலோ விக்கிரகமோ இருக்கும் இல்லையா, படத்துக்கும் வேலுக்கும் அபிஷேகம் எல்லாம் செஞ்சுட்டு அங்கே விளக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். டைமிங் எப்படின்னா மார்னிங் செய்ய விருப்பம் உள்ளவங்க ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்து இருபதுக்குள்ளே செஞ்சுக்கலாம். இது நல்ல நேரம். அதாவது அந்த பங்குனி உத்திரத்தில் பூஜை செய்ய உகந்த நேரம். இல்லை மார்னிங் முடியலைன்னு சொன்னால் ஈவினிங் வந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். இந்த டைமிங்கை நான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம மகாலட்சுமிக்கு பூஜை செய்வோம் இல்லையா, மகாலட்சுமிக்கு பூஜைன்னு சொல்லும்போது என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம மார்னிங்கே செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மார்னிங்கே முடிச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே நீங்கள் மகாலட்சுமிக்கு உப்பு தீபமெல்லாம் ஏற்றிக்கோங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ முருகருக்கு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. விரதம் இருக்கிறவங்க எப்படின்னா காலையிலேருந்தே விரதம் இருப்பாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு வரைக்குமே விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதத்தை முடிப்பாங்க. இப்படி செஞ்சுட்டு வரும்போது, அதாவது பங்குனி உத்திரம் வரும்போது செஞ்சுட்டு வரும்போது, இப் இந்த இந்த வருஷத்தில் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே அந்த கோரிக்கையை வந்து முருகர் நிறைவேற்றி தருவார். கண்டிப்பாக அது நடக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க. நானுமே நாளைக்கு உப்பு தீபம் ஏற்றணும் இல்லையா, நாளைக்கு மகாலட்சுமிக்கு விளக்கு ஏற்றணும் இல்லையா, ஸோ அதற்கான ப்ரிப்ரேஷன் தான் போயிட்டுருக்கு. விளக்கெல்லாம் எடுத்து அந்த விளக்கு லாஸ்ட் வீக் நம்ம ஏற்றுவோம் இல்லையா உப்பு தீபம், அந்த உப்பு வந்து அப்படியே இருக்கும். இன்றைக்கி தான், அதாவது வியாழக்கிழமை ஈவினிங் தான் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பேஷனில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அதை ரெடி பண்ணி வச்சுப்பேன். நாளைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா. ஸோ நாளைக்கு நானும் பூஜை பண்ணி போகிறேன், நீங்களும் பூஜை பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு four o'clock five o'clock ஆகிடுச்சு எனக்கு. இன்றைக்கி வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது, ஒவ்வொரு வேலையாக கம்ப்ளீட் பண்ணும்போது எனக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதாவது பூஜை ரூம் இருக்கு இல்லையா, பூஜை ரூமில் விளக்கு என்னென்ன பூஜை பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கும்போது எனக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக். வீட் வீட்டை வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணும்போது ஒரு ஃபைவ்க்குள்ளெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா சூரிய உத உதயத்திற்கு முன்னு தான் முன்னாடி தான் நம்ம விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த டைமுக்குள்ளே நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் விளக்கேற்ற வேண்டியது தான். ஒரு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் விளக்கேற்ற வேண்டியது தான். அப்புறம் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் நான் ரொம்ப டயர்டாக இருக்கும் இல்லையா, ஒரு காஃபி எடுத்தாச்சு. காஃபி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரலாமேன்னு உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ பவர் கட் ஆகிடுச்சு. அப்போ எனக்கு ஒரு ரெண்டு மெசேஜஸ் வந்துச்சு. ஸோ என்னடான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் வந்து வெளியூருக்கு போயிருந்தார், கன்னியாகுமரிக்கு போயிருந்தார், பர்சனல் விஷயமா போயிருந்தார். அப்போ போகும்போது அந்த வெயிலில் தானே நம்ம பீச்சுக்கு அப்படியே போயிட்டு பீச்சுக்கும் போயிட்டு பீச் ஒரு ரவுண்ட் போயிட்டு அதுக்கப்புறமா அந்த பீச்செல்லாம் எனக்கு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி நான் எடுத்துக்க சென்ட் பண்ண சொன்னேன். நல்லா இருக்கும் இல்லையா, நான் போனது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம போகலாமேன்னு சொல்லிட்டு சரி ஒரு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பவர் கட் ஆகிடுச்சு வீட்டில். ஸோ அவர் சென்ட் பண்ணும்போது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்மளுமே போகணுன்ற எண்ணம் இருக்குது. ஸோ பிளான் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் போகலான்னு சொல்லிட்டு.
நீங்கள் தாண்டி அழகாக எடுத்துக்கலாம், இருங்க.
பாருங்கள், இப்போ நடந்துட்டு வர்றாரு அந்த நடைபாதைக்கு கீழே பீச் இருக்குது.
பேக்ரவுண்ட் ஃபுல்லாக.
நான் தான் சொன்னேன், நீ போனது கிடையாது இல்லையா, பயமா இல்லைங்களான்னு கேட்டேன்.
<laughs>
அது ஒன்றும் ஆகாதுப்பான்னு சொன்னார். இப்படி தான் என்னோட ரொட்டீன் போச்சு.